பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறோமே, பிரச்சனைக்கு முன்னாடி அதோட தன்மையை புரிஞ்சுக்கணும். அதுவே பாதி பிரச்சனை தீர்ந்ததுக்கு சமம். ஒருத்தர் ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்தார், லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் எல்லாத்தோட பிரமாதமான ஹாஸ்பிட்டல். முதல்ல கூட்டம் வந்து அப்புறம் கூட்டம் குறைஞ்சிடுச்சு. அந்த முதலாளி, அந்த டீனுக்கு பயங்கர இது என்னன்னு பார்த்தபோது பார்த்தா எல்லாமே ஸ்லோவாக நடக்குது, வேகமாக பரபர நடக்கலை அப்படின்னு. இவர் என்ன சொன்னார், கிடு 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 கிடுன்னு வேலை நடக்கணும், இவ்வளோலாம் ஸ்லோவாக இருக்கவே கூடாது அப்படின்னாரு. அப்போ என்ன ஆச்சு, ஊருக்கு அப்போ ஹாலிடே வெக்கேஷன் ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கு கையில் அடிபட்டு ஒரு கட்டு போட்டிருந்தது. நான் இந்த கட்டை வந்து வேற கட்டு மாற்றிட்டு வரேன், இங்கே பக்கத்தில் என்ன ஹாஸ்பிட்டல்னாரு, இந்த ஹாஸ்பிட்டல்னாங்க. சரின்னு போய் உக்காந்தாரு கட்டு மாற்றுறதுக்கு. யாரோ ஒருத்தர் கிடுகிடுன்னு நேரம் வந்து வாயில தெர்மாமீட்டர் நேரம் சொருகிட்டே போயிட்டார். இவருக்கு என்ன பேர், நான் கையில் கட்டு மாற்ற வந்தேன், எனக்கு எதுக்கிட்ட தெர்மாமீட்டர் சொருகிறீங்க அப்படின்னு பக்கத்தில் உள்ளவர்கிட்ட சொன்னார். நான் ஒன்றும் கட்டு மாற்றி எனக்கு தெர்மாமீட்டர் வச்சுட்டாங்கன்னு இவர் பேசிட்டு இருந்தார். அவர் தெர்மாமீட்டர் எடுத்துட்டு சொன்னார், நீங்கள் பரவாயில்லைங்க, நான் கொரியர் போஸ்ட் கொடுக்க வந்தாங்க, என்ன உக்காச்சி வச்சு என் வாயில தெர்மாமீட்டர் வச்சுட்டேன். பிரச்சனையோட தன்மையே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒருத்தர் பெரிய ஒரு இடத்துக்கு போனார், ஒரு ஒர்க் ஷாப். அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அது பெரிய மோட்டிவேஷன் கிளாஸ் அங்கே. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா முதல்ல யாருக்காவது உதவி பண்ணுங்க. உங்கள் உதவியால் மற்றவங்களை மகிழ்ச்சி வர செய்யுங்க. எந்த லாபமும் எதிர்பார்க்காம ஹெல்ப் பண்ணுங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுங்கன்னாரு. மறுநாள் காலையிலேருந்து இவர் யாராவது ஹெல்ப் பண்ணி சந்தோஷப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டார். போயிட்டே இருக்காரு. ஒருத்தர் வண்டியிலேருந்து ஒரு மூட்டையை இறக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இவர் டக்குன்னு ஓடி போய் பேக்கை வச்சுட்டு, நீ don't worry, நான் கூட ஹெல்ப் பண்ணுறாரு. 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு, 30 நிமிஷம் ஆச்சு, ஒரு இன்ச்சு கூட நகரல. இவர் சொன்னார், சாரிங்க, உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண தான் வந்தேன், எவ்வளோ ட்ரை பண்ணியும் இந்த மூட்டையை கீழே இறக்க முடியலன்னார். அவர் என்னது மூட்டையை இறக்குறதா, நான் ஏற்றிட்டு இருக்காங்க அப்படின்னார். இவர் அப்படி தள்ளுறாரு, இவர் இப்படி இழுக்கிறாரு, அங்கேயே நிற்கிது மூட்டை. இவர் அவர் மகிழ்ச்சியை செஞ்சார். பிரச்சனையோட தன்மை. ட்ரெயின் ஒருத்தர் ஏறினாரு. என்னங்க அரக்கோணத்தில் எவ்வளோ நேரம் நிற்கும், எவ்வளோ நேரத்தில் போகணும்? ஐயோ அரக்கோணத்தில் வண்டி நிற்காதுங்களே, ஐயோ நான் என்னங்க பண்ணுறது? நான் கவலைப்படாதீங்க, வண்டி அங்கே கொஞ்சம் ஸ்லோவாக ஓடும், கொஞ்சம் ஸ்லோவாக போகும்போதே டக்குன்னு இறங்கிடுங்க நீங்கள், ஏன்னா உங்களுக்கு பெரிய பேக்கும் இல்லை, ஒரே ஒரு பேக் தான் அப்படின்னாரு. ஐயோ வாட்டர் ட்ரெயினில் எப்படி இறங்குறது? நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்படி பிடிச்சிட்டு இப்படி இறங்குங்க, இறங்கி கூடயே கொஞ்சம் ஓடுங்க, சரியாக போயிடுந்தார். இவரு என்ன பண்ணாரு, அந்த அரக்கோணம் ஸ்டேஷனில் ஸ்லோவாக ஓடிச்சு. ஸ்லோவாக போகும்போதே டக்குன்னு இறங்கினார். இறங்கி அப்படியே கொஞ்சம் தூரம் ஓடினார். பக்கத்து கோச்சிலேருந்து ஒருத்தர் டமால் இழுத்து உள்ளே போட்டார். யோ ஏன் இழுத்து உள்ளே போட்ட? என்னங்க பாவம், நீங்கள் ட்ரெயினை பிடிக்க ஓடி வந்துட்டு இருக்கீங்க, இங்கே கொஞ்சம் தான் நிற்கும்.
உதவி செய்யறாரா உபதிரவம் செய்யறாரா? பிரச்சனையோட தன்மையை புரிஞ்சுக்கணும். இங்கே ஒரு பெரிய ஜப்பான் கம்பெனியில் ஒருத்தர் ஒர்க் பண்றாரு. அந்த முதலாளி ஜப்பானியருக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் கிடக்காரு ஹாஸ்பிட்டலில். இவர் என்ன பண்ணாரு, அவரை காக்கா பிடிக்க தான் சரியான நேரம். புத்தர் பிரசாதம் அங்கேருந்து கொண்டு வர சொல்லி அவர் கொண்டு போய் கொடுத்துட்டா நல்லா இருக்கும். இன்னும் இன்டென்சிவ் கேர்ல கிடக்காரு அவர். இவர் எப்படியோ மொள்ள பேசி யாருக்கும் தெரியாமல் உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டு அந்த புத்தர் பிரசாதத்தை எடுத்துட்டு அவர்கிட்ட போய் நிற்கிறாரு. அவர் கியோமி கியோமி என்றாரு. இவருக்கு ஒரே சந்தோஷம், அப்படியே கடந்தவர் இவ்வளோ பேசுறாருன்ட்டு. புத்தர் பிரசாதம் புத்தர் பிரசாதம் கியோமி செத்து போயிட்டாரு. இவர் என்னன்னு தெரியலங்க, கியோமி கியோமின்னு செத்து போயிட்டார். யோ, ஆக்சிஜன் டியூப்ல காலை எடு காலை எடுன்னு இருக்காரு. இவர் புத்தர் பிரசாதம் கொண்டு வரேன்ட்டு அவருக்கு போற ஆக்சிஜன் டியூப்ல காலை வச்சுட்டு இருக்காரு. பிரச்சனையோட தன்மை புரிஞ்சுக்கல. ஸோ வாழ்க்கையில் பிரச்சனையோட தன்மை அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சூடுபட்டா களிமண் இருக்கும், அதே சூடுபட்டா வெண்ணெய் உருகும். ஒரே டெக்னிக் எல்லாத்துக்கும் பயன்படுத்த முடியாது. ஸோ பிரச்சனையோட தன்மையை புரிஞ்சிட்டாலே பாதி இது உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அது புரிஞ்சுங்க. மூட்டை இறக்குறவங்களோட சேர்ந்து நீங்கள் ஏற்ற நினச்சிங்கன்னா என்ன ஆகும்? இன்ச்சு கூட நகராது. பிரச்சனை அங்கேயே தான் நிற்கும். நீங்கள் இறங்கி போகிறவரை இழுத்து உள்ளே போட்டால் எப்படி இருக்கும்? வேக வேகமாக நடக்கணும்னு வந்தவங்க போனவங்களுக்கெல்லாம் தெர்மாமீட்டர் வச்சா எப்படி இருக்கும்? பிரசாதம் கொடுக்குறேன்னு ஆக்சிஜன் டியூப்ல காலை வச்சா என்ன ஆகும்? ஸோ கொஞ்சம் யோசிங்க, பிரச்சனையோட தன்மை சரியா இருக்கான்னு மட்டும் பார்த்துக்குங்க. வாழ்க்கையில் ஒருத்தர் என்னெல்லாமும் பண்ணார். எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் சின்ன வயசுல காரு கிளம்ப மாட்டேங்குது. இவர் திரும்புறாரு, பேனட்ல போய் பார்க்குறாருல, பார்த்தா இங்கே ஹேண்ட் பிரேக்கை டைட்டாக போட்டு விட்டுருக்காரு வண்டி நகரில். இன்னொருத்தர் பார்த்து ஏங்க இது? ஸோ பிரச்சனையோட தன்மை ரொம்ப சின்னதாக இருக்குது. நீங்கள் அதை நினச்சி குழம்புற அளவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அது என்னங்கிறத மட்டும் கொஞ்சம் சரியாக பார்த்தீங்கன்னா கிளியராக புரிஞ்சிடும். ஏன்னா எல்லாம் உள்ளவர் அறிவாளி, புத்திசாலி, தைரியசாலி, பலசாலி. இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து பண்ண வேண்டியதில்லை, ஒரு சின்ன ஞாபகப்படுத்துகிறோம். ஸோ உங்களுக்கெல்லாம் யார் சொல்ல முடியும்? எல்லாமே தெரிஞ்சவங்க நீங்கள். ஆனால் என்ன, சில சமயம் டக்குன்னு இன்னொருத்தர் சொன்ன ஞாபகம் வரும் இல்லை. ஸோ உங்கள் பிரச்சனையோட தன்மையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஏன்னா உங்கள் நல்ல நேரம் வந்ததுனால தான் இதெல்லாம் காதில் படுது. ஸோ வாழ்க்கையில் இனிமேல் படிப்படியாக எல்லா பிரச்சனையும் ஓஞ்சிடும், எல்லா தொல்லையும் தீர்ந்துடும், பணம் வந்து கொட்டும், வெற்றி மேலே வெற்றி வரும், விட்டு போனவங்களாம் வருவாங்க, ஆரோக்கியம் பெட்டராயிடும், முட்டுக்கட்டையாக இருந்தவங்கெல்லாம் போயிடுவாங்க. பிரச்சனையோட தன்மையை மட்டும் கொஞ்சம் யோசிச்சுங்க. ஏன்னா கடவுளோட சின்ன பிள்ளை நீங்கள், கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சவர். அவர் உங்களை கையில் வச்சு பார்த்துட்டு இருக்கார். ஸோ